அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கா. விமலா. நான் டாக்டர் S N S Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது புதினங்களின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று கட்டுரைகள் என்னும் தலைப்பில் உள்ளடங்கிய கட்டுரைகளில் புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து விரிவாக காணலாம். ஐரோப்பியர் வருகையோடு தோற்றம் பெற்ற புத்திலக்கிய வகைகளுள் முதன்மையானது புதின இலக்கியமாகும். இது ஆங்கிலத்தில் நாவல் என அழைக்கப்படுகிறது. வங்க இலக்கிய மறுமலர்ச்சியோடு இந்திய மொழிகளில் நாவல் இலக்கிய வகை உருவெடுத்தது. தமிழ் இலக்கியத்தில் ஆங்கில அறிவோடு முனிசிப் பதவி வகித்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பிரதாப முதலியார் சரித்திரத்தையும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சுகுண சுந்தரி எனும் புதினையும் புதினத்தையும் படைத்தார். இதுவே புதின இலக்கியம் தமிழுக்கு வித்திட்டது. இனி புதினத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து விரிவாக காணலாம். புதின இலக்கியங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றின. புதினங்கள் சமூக அரசியல் சிக்கல்களை மையமாக கொண்டு சமுதாயத்திற்கு ஏற்ப பின்னப்பட்டன. புதினத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சியினை பற்றி காணலாம். புதினத்தின் இலக்கிய தகவல்கள் என காணும்போது புதினம் என்ற சொல்லானது நாவல்லா என்ற இத்தாலிய மொழி சொல்லின் அடியொற்றி பிறந்ததாகும். இது ஆங்கிலத்தில் நாவல் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் முதல் புதினம் துர்கேச நந்தினி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காள மொழி கவிஞரான பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. இவர் இந்திய நாவலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். தமிழின் முதல் நாவல் என அழைக்கப்படுவது மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றிய பிரதாப முதலியார் சரித்திரமாகும். அதனைத் தொடர்ந்து ராஜம் ஐயர் அவர்கள் இயற்றிய தொடர்கதை புதினமாக வெளிவந்தவை கமலாம்பாள் சரித்திரம் ஆகும். பிரதாப முதலியார் சரித்திரம் காப்பியத்தன்மையோடு ஒருவர் கதை கூறும் வகையில் அமைந்தது. இதனை அடுத்து இலங்கையைச் சேர்ந்த தி க சரவணமுத்துப்பிள்ளை மோகனாங்கி என்னும் புதினத்தை இயற்றினார். இது தமிழில் வெளிவந்த முதல் வரலாற்று புதினமாகும். புதினங்களின் வளர்ச்சி என்று நோக்கும்போது புதினங்கள் மேலை நாடுகளிலிருந்தும் மேலை நாடினை தொடர்ந்து இந்தியாவிலும் இந்தியாவிலிருந்து தமிழ் மொழியிலும் தமிழ்நாட்டிலும் புதினங்களின் வளர்ச்சி படிப்படியாக வளர ஆரம்பித்தது. மேலை நாடுகளில் புதினங்கள் என்று நோக்கும்போது புதினத்தின் தாயகம் இத்தாலி ஆகும். இத்தாலியைச் சேர்ந்த பொக்காஷியோ எழுதிய டெக்காமரன் எனும் கதையே புதினத்தின் முன்னோடியாக அமைந்தது. சிலர் ஜப்பான் மொழியில் ரோசாக்கி சீமாட்டி படைத்த கெஞ்சி எனும் கதையை உலகில் முதல் புதினம் என்பர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஆண்டு ரிச்சர்ட்சன் எழுதிய பாவுல்லா என்பது ஆங்கிலத்தின் முதல் புதினம் எனவும் அறியப்படுகிறது. எனவே ரிச்சர்ட்சன் ஆங்கில நாவலின் தந்தை எனவும் அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் புதினங்கள் என்று நோக்கும்போது பங்கிம் சந்திர சண்ட சட்டர்ஜி அவர்களால் எழுதப்பட்ட துர்கேசன் நந்தினியே இந்தியாவில் வெளிவந்த முதல் புதினமாகும். அதனைத் தொடர்ந்து ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் புதினங்களை படைக்க ஆரம்பித்தார். அவர் எழுதிய புதினம் கீதாஞ்சலி ஆகும். அடுத்ததாக தமிழில் புதினங்கள் என்று நோக்கும்போது தமிழில் முதல் புதினம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றிய பிரதாப முதலியார் சரித்திரம் ஆகும். இது முன்னர் கூறியது போல பிரதாப முதலியார் சரித்திரம் காப்பியத்தன்மையோடு ஒருவர் கதை கூறும் வகையில் அமைந்துள்ளது. அடுத்ததாக ராஜமையரின் கமலாம்பாள் சரித்திரம் தமிழில் வெளிவந்த முதல் புதினங்கள் வரிசையில் அடங்கு அடங்கியவை ஆகும். ராஜம் ஐயர் அவர்களால் இயற்றப்பட்ட கமலாம்பாள் சரித்திரம் புதின அமைப்பை முழுமையாக பெற்ற முதல் புதினமாகும். முனிஷிப் வேதநாயகம் பிள்ளையின் பிரதாப முதலியார் சரித்திரம் மட்டுமல்லாது சுகுண சுந்தரி சரித்திரம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வெளிவந்த இரண்டாவது புதினமாகும். இதனைத் தொடர்ந்து புதின இலக்கியங்களின் காலகட்டத்தை விரிவாக காணலாம். புதின இலக்கியங்களின் காலகட்டம் என்று நோக்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரை முதல் காலகட்டம் எனவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை உள்ள காலகட்டத்தை இரண்டாம் காலகட்டம் எனவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் தற்போது வரை உள்ள காலகட்டத்தை மூன்றாம் காலகட்டம் எனவும் அழைப்பர். ஆக புதினத்தின் தோற்றம் வளர்ச்சியும் எனும் குறித்த இந்த பதிவில் புதினங்களின் தோற்றம், மேலை நாடுகளில் மு தமிழில் வெளிவந்த முதல் புதினம், ஆங்கிலத்தில் வெளிவந்த முதல் புதினம், புதின இலக்கியத்திற்கு வித்திட்ட நாடுகள் மற்றும் அவற்றின் காலகட்டத்தை குறித்து விரிவாக கண்டோம். இதன் அடுத்த காணொளியில் அதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.